annamalai ips நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ரூபாய் எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி லஞ்சம் பெற்று முறைகேடாக பணியிடங்கள் வழங்கப்பட்டுள்ளதை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளார். இன்னும் ஐந்து மாதத்தில் தமிழகத்தின் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கும் இந்த நிலையில் இப்படி ஒரு ஊழல் விவகாரம் வெளிவந்துள்ளதால் திமுகவுக்கு பெரிய பின்னடைவாக இது மாறியுள்ளது. பாஜக தலைவராக annamalai இருந்தபோது திமுகவுக்கு பெரிய தலைவலியாக இருந்தார். இப்போது சாதாரண தொண்டராக கட்சியில் பயணம் செய்யும் annamalai பெரும் ஊழலை வெளிக்கொண்டு வந்துள்ளார். அதில் அமலாக்கத்துறை தற்போது மிகப்பெரிய ஊழலை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தெட்டு பணியிடங்களுக்கு தலா ரூபாய் முப்பத்தஞ்சு லட்சம் என மொத்தம் ரூபாய் எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி லஞ்சம் பெற்று நியமனங்கள் செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கத்தில் நடைபெற்ற இந்த நியமனத்தில் சுமார் ஒன்று புள்ளி பன்னெண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்த நிலையில் தகுதியான பல இளைஞர்கள் லஞ்சம் தர முடியாததால் வேலைவாய்ப்பை இழந்துள்ளனர். திமுக அரசின் பேராசையால் இளைஞர்களின் கனவுகள் நசுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். முறைகேடாக நியமிக்கப்பட்டவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் ஆறாம் தேதியன்று நேரடியாக பணி நியமன ஆணை வழங்கியதாகவும் annamalai கூறியுள்ளார். நகராட்சி நிர்வாகத்துறையில் ஆழமாக வேரூன்றிய ஊழல் மோசடிகளை அமலாக்கத்துறை அடையாளம் கண்டுள்ளது. அமைச்சர் kn நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் நிறுவன வங்கி மோசடி வழக்கில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது இந்த ஊழல் வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாக குறிப்பிடுகிறது. திமுக அரசின் கீழ் தொடர்ந்து வெளிப்படும் ஊழல் சம்பவங்கள் குறித்து முதல்வர் ஸ்டாலின் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் நீதித்துறை மேற்பார்வையில் சிபிஐ விசாரணை அவசியம் என்றும் annamalai வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் அமலாக்கத்துறை அறிக்கையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர், துப்புரவு ஆய்வாளர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு இடைத்தரகர்கள் மூலம் பணம் பெற்று நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் பணி நியமன உத்தரவுக்காக ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் முதல் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் பெற்றதாகவும் குறைந்தது நூத்தி ஐம்பது பேர் பணம் கொடுத்து வேலை பெற்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து நகராட்சி நிர்வாக இயக்குநரகம், பேரூராட்சி இயக்குநரகம், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை மாநகராட்சியில் பணியமர்த்தப்பட்ட சிலர் முறைகேடாக பணம் கொடுத்து நியமிக்கப்பட்டதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் நேரடியாக தேர்வெழுதிய பிற விண்ணப்பதாரர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளன. இதனால் அமலாக்கத்துறை கூறிய குற்றச்சாட்டுகள் மற்றும் தேர்வு நடத்திய அண்ணா பல்கலைக்கழகத்தின் செயல்பாடுகள் குறித்து தமிழக காவல்துறை முழுமையான விசாரணை நடத்தி உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என்றும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் annamalai அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.